தூரத்தில் இருக்கும் மக்கள் ஐம்பது விழுக்காடுகள் இருக்கிறார்கள். இவ்வாறாக மக்கள் தொகையினால் ஏற்படும் பாதிப்புகள் மிக அதிகம். இதை யாருமே உலக அளவில் பெரிதாக பேசுவதில்லை. ஆகையால் நீங்கள் இந்த பகுதிக்கு வந்து இந்த பகுதி மக்களுக்காக கொஞ்சம் வேலை செய்யுங்கள் என்று என்னால் முடிந்தவரை நிறைய ப்ராஜெக்டுகள் இந்த பங்களாதேஷுக்கும் மாலத்தீவுக்கும் ஸ்ரீலங்காவிற்கும் கொண்டு வர முயற்சி செய்தேன், கொண்டு வந்தேன். இது ஐக்கிய நாடு சபை வெளியிட்ட ஒரு மக்கள் தொகை பற்றிய கணிப்பு. கணிப்பை பார்த்தீர்கள் என்றால் கடலோரத்தில் இருக்கும் வெவ்வேறு விதமான நகரங்கள் மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டே போயிருக்கின்றன. பாம்பேயில் பார்த்தீர்கள் என்றால் மூணு கோடியும் தாண்டக்கூடிய சாயல். இந்த இந்த ஆய்வு கட்டுரை இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்தது. அதில் சென்னையில் ஒன்று ஒரு கோடி என்று போட்டிருக்கிறார்கள். இப்பவே சென்னையில் வந்திருக்கிறது. இது மாலத்தீவு. மாலத்தீவு என்பது ஆயிரம் விதமான தீவுகளில் இருநூறு தீவுகளில் மக்கள் வசிக்கிறார்கள். கடல் மட்டத்திலிருந்து ஒரு மீட்டர் அளவே கடல் உயரம் இருக்கிறது. மாலத்தீவு பங்களாதேஷ் இரண்டு நாடுகளை பற்றி இப்பொழுது பருவநிலை மாற்றத்தை பற்றி பேசும்போது குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாலத்தீவு இவ்வளவு அழகாக இருக்கிறது. இதுவும் மாலத்தீவு. இது மாலத்தீவினுடைய தலைநகரம். இங்கு ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர், ஒரு சதுர கிலோமீட்டரில் ஒன் ஒரு லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள். அந்த மக்கள் அங்கு பிறந்ததால் கஷ்டமா? இது அவருடைய கஷ்டம் இல்லை, பிறந்ததால் அங்கு கஷ்டம். அவங்களுக்கு அதற்கு மேல் வெளியே செல்ல முடியாது. எனக்கு அங்கிருந்த ஒரு மாண்புமிகு மந்திரி அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்தியாவில் நான் செல்லும் பொழுது நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு முறை விவசாய நிலங்களை பார்த்தேன். அவங்களால நினைக்கவே முடியாது, அவங்களால அதை பார்க்கவே முடியாது. பங்களாதேஷ் இந்த நாட்டுக்கு நான் அடிக்கடி சென்றிருக்கிறேன். லீஸ்ட் டெவலப்மெண்ட் கண்ட்ரி என்று சொல்வார்கள். கடல் மட்டத்திலிருந்து ஒரு மீட்டர் உயர்வு ஏற்பட்டாலே பங்களாதேஷில் ஐந்தில் ஒரு பகுதி நீரில் மூழ்கிவிடும். இதனால் மூன்று கோடி மக்கள் பருவநிலை மாறுதல்களில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கீழே இருக்கும் ஐக்கிய நாடு சபையின் ஒன் ஆஃப் the ஒரு ரிப்போர்ட்டில் இருந்து நான் எடுத்து காமித்திருக்கிறேன். நாம் என்ன செய்கிறோம்? கடலில் எவ்வளவு வேணாலும் மாசுபடுத்தலாம், நாம் கழிவு நீரை எவ்வளவு வேணாலும் கடலில் செலுத்தலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் கடலிலும் அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கிறது. அதை தாண்டி சென்றிருக்கிறோம் நம்ம. இதை என்னன்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய சூழ்நிலை என்ன என்று பார்க்கலாம். இந்தியாவில் நம்முடைய இஇசட் என்று சொல்வார்கள், நமக்குரித்தான கடல் பகுதி, நம் தரையளவு எவ்வளவு இருக்கிறதோ அதே அளவு கடலுக்கு அடியிலும் நமக்கு உரித்தான நிலப்பகுதி இருக்கிறது. இதில் ஒன்றில் மூன்று பகுதி நமக்கு வந்தது அந்தமான் தீவுகளால்.
கடலோர ஆதார ஆதார வளங்கள் நாம் எவ்வாறாக பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய கடமைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது உள்கட்டமைப்பை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக சுனாமி வந்த பிறகு இதனுடைய அறிவாற்றல், இதனுடைய நோக்கம், கடலோட்டத்தை பற்றி இப்பொழுது ஊடகங்களிலும் அரச அரசாங்கத்திலும் நிறைய எண்ணங்கள் வந்திருக்கின்றன. எளிதில் பாதிக்கக்கூடிய பகுதிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடற்கோர பிராந்தியங்களின் கடற்கரையோர நீரின் அமிழ் அமிழ்வுறும் பொல்யூஷன் என்று சொல்வார்களே, விகிதத்தையும் கணக்கிட வேண்டும். மிதமிஞ்சிய வானிலைகளுக்கு ஏற்ப முக்கியமாக ஊதாவளி, அல்ட்ராவயலண்ட் லேஸ் மற்றும் புயல் அதிகரிப்புக்கான நம்மளுடைய நோக்கங்களையும் நம்மளுடைய அதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். கடல் நீர் வளங்கள் போகும்போது மீன்பிடி பகுதிகளும் மாறலாம். இதனுடைய நீங்கள் மீன் மீனவரிடம் பேசினீர்கள் என்றால் இதை பற்றி தெரியும். இது பவழ பாசிகள், பவழ பாசிகள் இதனுடைய பாதிப்பு தெரிகிறது. இதுவும் கடலில் இருக்கும் ஒரு விலங்கியல், இதுவும் கடலில் இருக்கும் விலங்கியல். இந்த பருவநிலை மாற்றத்தில் தகவல் தொழில் எவ்வாறாக தொழில்நுட்ப வல்லுநர்களின் வேலை என்ற என்று பார்க்கும் பொழுது கடல் ஆராய்ச்சி முக்கியமாக இன்று தேவைப்படுகிறது. சுனாமி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கடலுக்கு அடியில் பிரஷர் சென்சார் நாங்கள் அதில் போடுகிறோம். கடல் மேலே மிதவைகளை வைத்து கடல் பற்றிய கண் தொடர்ந்து அறிக்கைகள் எங்களுடைய ஆபீஸுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் பார்க்கும்போது வெவ்வேறுமான கடலை பற்றி ஆராய்ச்சி பொருட்களை காமித்திருக்கிறேன். இதில் ஐயாயிரம் மீட்டர் ஆழத்தில் கடந்த வருடம் இந்தியாவுடைய கொடியை நாங்கள் நட்டுவிட்டு வந்திருக்கிறோம். இதில் நான் வேலை பார்க்கும் இந்தியாவிலிருந்து நான் அரசாங்கம் வழியாகத்தான் இந்த கொழும்பு வேலைக்கு நான் சென்றேன். அதில் நான் வேலை பார்த்த இந்திய கடலாராய்ச்சி நிறுவனம் செய்த சில புரோகிராம் பற்றி இங்கு செல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முக்கியமாக கடல் நீரை குடிநீர் ஆக்குதல். நாங்கள் நமக்கு எல்லோரும் தெரியும், நீரை சூடு பண்ணினால் நூறு டிகிரி சென்டிகிரேடில் நீராவியாக மாறும். ஆனால் மலைக்கு போகும்பொழுது பிரஷர் இறங்கும் பொழுது அதனுடைய பாயிலிங் டெம்பரேச்சர், அது நீராக்கும் தன்மை குறைந்த தட்பவெப்ப நிலை பண்ண முடியும். இது புத்தகங்கள் படித்திருக்கிறோம், நமக்கு ஸ்கூல் எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இதையே ஆதாரமாக வைத்து நமது அருகில் இருக்கும் லட்சத்தீவு மக்கள் அவர்கள் மழை நீரே சேகரித்து ஐந்து ஆறு மாதங்கள் அதையே பயன்படுத்துவார்கள். அங்கு நீங்கள் வாஷ்ரூம் பாத்ரூம்ல ஒன்லி கடல் தண்ணீரை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐந்தில் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் அங்கு செய்தோம்.
இந்த ப்ராஜெக்ட் இது இதை பற்றி விளக்க வேண்டும் சென்றால், கடல் நீரை எடுத்து இருபத்தஞ்சு மில்லி பார் பிரஷர், அந்த பிரஷர்ல கடல் நீரை கொண்டு வந்த உடனே அது இந்த நீராவியாக மாறுகிறது. கடலில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில், அரை கிலோமீட்டர் ஆழத்தில் கடல் நீர் குளிராக இருக்கிறது. பன்னிரெண்டிலிருந்து பதிமூணு டிகிரி குளிராக இருக்கிறது. இந்த கடல் நீரை எடுத்து இந்த நீராவியை குளிர்சாதனப்படுத்தலாம். இதற்கு தேவை மூன்றே மூன்று பம்புகள் தான். ஒரு பம்ப் கடல் மேலில் இருக்கிற தண்ணீரை எடுப்பது, இன்னொரு பம்ப் கடலுக்கு அடியில் இருக்கிற நீரை எடுப்பது, இன்னொரு பம்ப் வேக்கும் லோ குறைந்த அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய பம்ப். இதை வைத்து இந்த பிளான்ட்டை நாங்கள் அங்கு செய்தோம். கடந்த ஐந்து வருடங்களாக தொடர்ந்து நீரை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு வருடத்திற்கு பிறகு அங்குள்ள மக்களை இதை பராமரிக்கிறார்கள். இன்று நம்மளுடைய மாண்புமிகு பிரைம் மினிஸ்டருடைய ப்ராஜெக்டின் படி இன்னும் மூணு ஐலண்ட்ல தீவுகளில் இதே ப்ராஜெக்ட் நாங்க பண்றதுக்கு ஒர்க் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது மக்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவுதான் தொழில்நுட்பங்கள் செய்தாலும் அது மக்களுக்கு போய் மக்கள் அதனுடைய சந்தோஷத்தை உணரும் பொழுதுதான் ஒரு விஞ்ஞானிக்கோ ஒரு இன்ஜினியருக்கோ அதுல வேலை பார்த்தவருக்கு மிகப்பெரிய திருப்தி கிடைக்கிறது. அதுக்கு இது ஒரு உதாரணம். இதே நீங்கள் தெரிஞ்ச இதே பிரின்சிபலை வைத்து மின் நிலையங்களில் இதே பண்ணலாமா என்று யோசித்தோம். சென்னை அருகில் இருக்கிற மின் நிலையத்தில் கடல் நீரை எடுத்து மின் நிலையத்திலிருந்து வரும் சூடு சூடான நீரை நாற்பது டிகிரி நாற்பத்தி ரெண்டு டிகிரி நீரை இதே மாதிரி கடல் நீரை எடுத்து வேக்கும் இதே மாதிரி அதை வேற டைரக்ஷன்ல பண்ணி அதையும் காமிச்சு கொடுத்து இந்த பிளான்ட் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. இது தீர்வானால் நம்மிடம் இருக்கும் எல்லா மின் நிலையங்களிலும் இதே செய்யலாம். முடிஞ்சது. லாஸ்ட் இன்னும் ஒரே ஒரு ஸ்லைடு இதை மட்டும் காமிச்சிருக்கிறேன். என்னுடைய வேலையில ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி மீனவர்களுடன் வேலை பார்க்கும், அவங்க சென்று வேலை பார்க்கும் ஒரு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. அதில் அவர்கள் சொன்னது என்னவென்றால், இது மாதிரி வெவ்வேறு விதமான மீன் பிடிப்பதற்கான கருவிகள் செய்து கொடுத்தோம். அவர்கள் சொன்னது ஒன்னே ஒன்று என்னவென்றால், அறிவியல் எங்களுக்கு வந்தால் அதுவே போரும் என்று. அதை நான் இன்று உணர்ந்து கொண்டேன். இதற்காகத்தான் இது மாதிரி வெவ்வேறு விதமான டிசைன் செய்தோம். இதற்காகத்தான் தமிழ்நாடு அரசின் விஞ்ஞானி விருது எனக்கு கிடைத்தது. இந்த பருவநிலை மாற்றத்தில் நம் காலத்தில் குறிப்பிடத்தக்க பிரச்சனை என்றால், நாம் நம் சக்தி குணப்பட்டு என்ன செய்ய வேண்டும்? அரசாங்கத்தை விடுங்கள், தொழிற்சாலையை விடுங்கள், நாம் நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறித்தது குறள். அதிலும் குறளை பற்றி சொல்லும்போது ஔவையார் கடலையே ஒப்பிட்டிருக்கிறார் என்று கூறிக்கொண்டு தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.
சார், கடல் ஆய் கடல் ஆய்வுகள் வந்து பல்வேறு செய்திகளை மக்களுக்கு தருகின்ற இந்த நேரத்தில் எதிர்காலத்தில் சுனாமி போன்ற பாதிப்புகள் மக்களுக்கு முன்கூட்டியே நம்ம இப்ப கடல் ஆய்வுகள் தகவல்கள் மூலமா.